எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 73 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், சின்ன ஒரு குட்டி ஸ்டோரிங்க. வாழத் தொடங்கி விட்டாள், வாழத் தொடங்கி விட்டான். ஸோ தன்னை தானே வந்து விளக்கம் கொடுக்காமல் நகர்கின்றாள் ஒரு பெண், நகர்கின்றான் ஒரு ஆண். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழத் தொடங்கி விட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க வேலையை ப்ராப்பராக பார்த்துட்டு நேர் வழியில் நேர்பாதையில் போயிட்டே இருக்காங்க. ஸோ குதிரை ஹார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேர் வழியில் ஒரு கடிவாளம் கட்டின மாதிரி தான் ஓடும் நேர்பாதையில். ஸோ லைஃப்பில் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, ஸோ தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, உயிர் போகிற காரியமாக இருந்தாலும் சரி, what ever it is, நாம் எந்த சூழ்நிலையும் நிதானம்ன்றதை கைப்பிடிக்க வேண்டும். நிதானத்தை கைப்பிடிச்சவங்க வாழ்க்கையில் சிறந்தவங்களாக மாறிக்கொண்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. தன்னை தானே வந்து நகர்த்து கொண்டு போகிறவள் தான் உண்மையான பெண்மணி. உண்மையான தன்னை தானே நகர்த்தி கொண்டு போகின்ற ஒரு ஆண்மகன் தான் உண்மையான ஆண்மகன். ஸோ இது எல்லாருக்குமே பொருந்தும் இல்லைங்களா? நீங்கள் உங்கள் லைஃப்பில் பல ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் நேர் வழி நேர்பாதையில் போயிட்டே இருங்க. காலமும் நேரமும் உங்களுக்கு எப்பயுமே வந்து கை கொடுக்கும். தென் காட் உங்களை ஆசீர்வதிப்பார். அது எந்த ரூபத்தில் வேணாலும் ஆசீர்வதிப்பார், யார் ரூபத்தில் வேணாலும். வெற்றி நிச்சயம். உங்கள் சுகன்யா. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஒரு விழிப்புணர்வோட awareness-ஓட இருக்கணும் தான் இந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.